MGR TV நேயர்கள் கண் வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Nakkeeran Prakash இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சியையே sengottaiyan அவர்கள் புறக்கணித்திருப்பது அதிமுக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் ஒரு விளக்கம் சொல்றாரு, எங்களை வளர்த்து ஆளாக்கிய எம்ஜிஆர் அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை அவர் பங்கெடுத்த அந்த நிகழ்ச்சியில போடாததுனால பங்கெடுக்கல அப்படின்னு சொல்றாரு. சாதாரணமான காரணம் தானா? இதுக்கு பின்னாடி வேற எதுவும் அதிருப்திகள் அரசியல்கள் இருக்கா?
ஜெயலலிதா வந்து முதல் முதல்ல எம்ஜிஆரையே சின்ன படமாக போடாது. அது இன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு நடந்தது. ஜெயலலிதாவையே போடலாங்க. ஜெயலலிதா எம்ஜிஆரை மட்டும் போடலாங்க, போடாமல் விட்டாங்க. அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார் KV Ramalingam. அவர் தான் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு பெரிய அளவுக்கு பேசினவர் KV Ramalingam. அதே மாதிரி சபாநாயகர் தனபால், அவரும் அந்த பகுதியை சேர்ந்தவர், சேலம். அவரும் பெரிய அளவுக்கு பேசினார். sengottaiyan வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தார் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். கம்யூனிஸ்டுகள், விவசாய சங்கங்கள், இதுக்கு அடுத்து அதிகமாக பேசினது sengottaiyan, KV Ramalingam, Sankagiri Dhanapal. அவர் இவங்க யாரையுமே போடல. அதிமுகவில் ஒரு கல்ச்சர் என்பது அந்த காலத்துலேருந்தே இவால்வ் ஆகுது. என்னன்னா, ஜெயலலிதா அதிகாரத்துக்கு வந்த உடனே எம்ஜிஆரை வந்து சின்ன படமாக போட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போது ஜெயலலிதா சசிகலாவுடைய படத்தை தலைமை கழகத்தில் அழிச்சாங்க. சசிகலா தினகரன் படத்தை அழிச்சாங்க. இப்போ வந்து ஜெயலலிதா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போடல. கேட்டால் ஜெயக்குமார் ஒரு விளக்கம் சொல்கிறாரு, இது வந்து பொதுவான விவசாயிகள் நடத்திய நிகழ்ச்சி, இதில் வந்து நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி. பொதுவான விவசாயிகள் நடத்துகிற நிகழ்ச்சியில் வந்து எஸ்பி வேலுமணி படம் இருக்குது, எடப்பாடி பழனிசாமி படம் இருக்குது, இவங்கெல்லாம் படத்தெல்லாம் போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த படங்கள்லாம் போடப்படும் பொழுது ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் படத்தை ஏன் போடல? உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்துக்கு பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ணி உழைச்சது இந்த பிரசன்ட் திமுக ஆட்சி. அவங்க நல்லபடியாக உழைச்சி தான் அந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அவங்க ஆக்சுவலாக வந்து சொந்தம் கொண்டாடணும்னா ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கு. கலைஞர் தான் இந்த திட்டத்துக்கான அஃபிஷியல் அசைன்மெண்ட்டை போட்டவரே கலைஞர் தான். அதுக்கப்புறம் ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து அதை நிறைவேற்றிருக்கு. இதெல்லாமே வந்து அவங்க கன்சிடர் பண்ணிக்கவே இல்லை. அது வந்து ஒட்டுமொத்தமாக அதிமுக விழா மாதிரி அதை நடத்த ட்ரை பண்ணுறாங்க. இப்போ அதிமுக விழா நடத்தும்பொழுது அதில் வந்து அதிமுக விழான்னு வரும்பொழுது அதில் வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இல்லாமல் பண்ணுறது எந்த விதத்தில் சரி? இதுக்கு sengottaiyan எதிர்ப்பு தெரிவிக்கிறதுன்றது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எல்லாருக்கும்.
ஆச்சரியமா இருக்கா?
ஆச்சரியமாக இருக்கு.
அவர் அவங்களோட வழி வந்தவர் சார்.
ஏன்னா அவரோட வழி வந்தவர். ஆனால் அவர் பொதுவாக இந்த மாதிரி எதிர்ப்பு விஷயங்களுக்குள்ளெல்லாம் போகிற ஆள் கிடையாது. ரொம்ப சாஃப்டான ஒரு ஆள், சாஃப்டாக போயிடுவார். அவர் 50 முறை 50 ஆண்டு காலம் வந்து அங்கே எம்எல்ஏவா இருந்திருக்காரு கோபி தொகுதியில் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயந்தான். ஆனால் அவர் வந்து எந்த ப்ரொட்டஸ்ட்லேயும் அவர் வந்ததில்லை. சரி, இப்போ முத்துசாமி வந்து அந்த காலத்தில் போட்டி அதிமுக ஆரம்பித்தப்போ sengottaiyan போகல, முத்துசாமியோட அவர் வந்து சேர்ந்து போகவே இல்லை. முத்துசாமி, கண்ணப்பன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பித்தப்போ கூட இவங்கெல்லாம் போகல. ஜெயலலிதாவுக்கு எதிரான ரிபல் நடவடிக்கைகள் எதுலேயுமே அவர் பங்கு பெறல. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ரிபல் நடவடிக்கைகள் எதுலேயுமே அவர் பங்கு பெறல. ஆனால் ஒரு 6 தலைவர்கள் வந்து இப்போ போயிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட உங்களோட போக்குகளை மாற்றிக்கோங்க, நீங்கள் வந்து சசிகலாவையும் ஓபிஎஸ்சியும் கட்சியில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு போக்கில் இவர் இருந்தார். இப்போ அந்த நிகழ்வு போக்கில் பங்கெடுத்த ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னது என்னன்னா, எடப்பாடி வந்து ரொம்ப திமிராக தான் இவங்களை எதிர்கொண்டிருக்கார். எதிர்கொண்டுட்டு பேசும்பொழுது ஓபிஎஸ்சியும் சசிகலாவையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு. இது எதோட தொடர்ச்சினா, ஆய்வு கூட்டங்கள்னு ஒன்று அதிமுக வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடத்திச்சு. ஏன் வந்து ஓட்டு குறைஞ்சது, ஏன் தோத்தோம் அப்படின்றதான் கேள்வி. அப்போது தென் மாவட்டங்களில் நடந்த ஆய்வு கூட்டங்களில் எல்லாத்துலேயுமே வந்து முக்குலத்தோர் வந்து நமக்கு வாக்களிக்கலை, முக்குலத்தோர் வந்து ஒரு பெரிய வாக்கு வங்கியாக அந்த சைடு போயிட்டாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய கணக்கு. ஸோ அப்போது அந்த அதே விஷயத்தை வந்து எடப்பாடி கிட்ட முன்வைக்கும்போது எடப்பாடி சொன்ன பதில், அப்போது நீங்கள் வந்து அவங்களுக்கு ஓட்டு வாங்குறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கு இல்லையா, இப்போ நீங்கள் அவங்களோடய போயிடுங்களேன், ஏன் இங்கே இருக்கீங்க அப்படின்னு. அப்போது சிவி சண்முகம் டென்ஷன் ஆகிட்டார். சிவி சண்முகம் டென்ஷன் ஆகி சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் ஒற்றை தலைமை எடப்பாடி பழனிசாமின்னு ஓபிஎஸ் கிட்டேருந்து கட்சியை பிடுங்கி உங்கள் கையில் கொடுத்தோம். நீங்கள் வந்து ஒற்றை தலைமையாக உருவெடுப்பதற்கு நாங்கள் வந்து துணை நின்னோம், நீங்கள் வந்து இப்போது வேற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக எழுந்து எடப்பாடிக்கும் சிவி சண்முகத்துக்கு இடையே வார்த்தை போர் தடிச்சிச்சு.
பெரிய அளவுக்கு சண்டை உருவான உடனே அப்போவும் செங்கோட்டையன்லாம் ரொம்ப பெருசாலாம் குரல் கொடுக்கல. அப்போது CV Shanmugam தான் குரல் கொடுக்க எழுந்து சண்டை ஆகி வார்த்தை தடித்தப்போ, நீங்கள் வந்து எங்களை வந்து ஓபிஎஸ் கூடயும் சசிகலாவோடையுமே போயிடுங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சி பேசுகிறீங்க, எதை நினச்சி பேசுகிறீங்க அப்படின்னு வார்த்தை போர் தடித்தப்போ நத்தம் விஸ்வநாதன் தான் வந்து CV சண்முகத்தை சமாதானப்படுத்துனார். நீ வாணாம் தம்பி, வாணாம் தம்பி, வாணாம் தம்பி, வாணாம். அதுக்கப்புறம் அதே CV Shanmugam காலில் போய் விழுந்து அவரை காம்ப்ரமைஸ் பண்ணி தான் அந்த பொதுக்குழு இப்போ நடத்தினார் இல்லையா. பொதுக்குழுவில் CV Shanmugam வந்து எடப்பாடியை விட்டால் யார் இருக்கிறார், எடப்பாடிக்கு நிகரான தலைவர்கள் யாருமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் பெரிய அளவுக்கு அவர் பேசினார். அதுக்கு காரணம் CV சண்முகத்தை கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனித்து எல்லாத்தையும் பண்ணார். எடப்பாடியோட சிஸ்டம் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டை எல்லாரையுமே கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனித்து எல்லாத்தையும் பண்ணிடுவார். இதுதான் அவரோட சிஸ்டம் Of management.
ம்.
இங்கே எங்கே எரர் வருதுன்னா, அந்த கோபியை சுற்றி நிர்வாகிகள் போடுறாங்க. நிர்வாகிகள் போடுறது ஃபுல்லாக செங்கோட்டையனை மீறி நிர்வாகிகள் போடுறாங்க. அதில் வந்து மிக கடுமையான அதிருப்தி அவருக்கு இருக்குது.
ம்.
செங்கோட்டையன் வந்து தன்னை எதிர்க்கிற யாரையுமே விட்டு வச்சுக்க மாட்டார். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், சிந்து ரவிச்சந்திரன் ஒரு அதிமுகவில் இருந்த ஒரு நபர். அவரை வந்து வாழவே விடல. அந்த காலகட்டங்களில் 91, 96 காலகட்டங்களில் நக்கீரன் வந்து அங்கே கோபியில் விற்கணும்னா ஒரு காப்பி கூட விற்க விட மாட்டார் செங்கோட்டையன். அதை எதிர்த்து வந்து ஒரு ஏஜென்ட் வந்து குதிரை வண்டிக்காரனா ஏஜென்ட், எங்கள் நக்கீரன் ஏஜென்ட், அவன் வந்து நக்கீரனை கூவி கூவி விற்பான். அவனை அடித்து சின்ன பின்னப்படுத்தினாரு செங்கோட்டையன். அதெல்லாம் வந்து பழைய சம்பவம். செங்கோட்டையன் சாதாரண ஆள்லாம் கிடையாது, ரைட்டா? அவருடைய சுய ஒழுக்கம் வந்து பெரிய அளவுக்கு கேள்வி எழுப்பப்பட்டது. அவருடைய மனைவி இப்போ படுத்த படுக்கையாக கிடக்குறாங்க. அந்த மனைவியை சரியாக கவனிக்கலை, எதுவும் பண்ணலை அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அவர் மேலே. அந்த சுய ஒழுக்க குற்றச்சாட்டு வந்து நிறைய அவர் மேலே வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அவருடைய மகனே வந்து அவரை வந்து மதிக்கலை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள். செங்கோட்டையனை வந்து முதல்வராக தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கிற ப்ரப்போசல் வரும்போது அந்த எம்எல்ஏக்களுக்கு காசு கொடுக்கணும். கூவத்தூரில் ஒருத்தருக்கு 4 கோடி ரூபாய் கொடுக்கணும். அது செங்கோட்டையனால் முடியல. அதுக்கு பதில் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், அப்போ மணல் எடுத்துக்கிட்டு இருந்த கரிகாலன் கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார். கரிகாலன் தான் போய் வீடு வீடாக போயிட்டு 4 கோடி ரூபாய் தங்க கட்டி, நகை, பணம் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் எல்லா எம்எல்ஏக்கும் ஒரே நாளில் ரீச் பண்ணிடுது.
அதனால தான் எல்லா எம்எல்ஏக்களும் இன்டாக்டாக சசிகலா கூட இருந்தாங்க. எடப்பாடி அந்த வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுனால தான் அவர் முதலமைச்சர். அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பார்த்தீங்கன்னா அது பொதுக்குழு உறுப்பினராகட்டும், மாவட்ட செயலாளராகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், எல்லாரும் 91 96 கொள்ளை அடித்ததை விட மிக அதிகமாக கொள்ளை அடித்தது எடப்பாடி ஆட்சியில் தான், இல்லைங்களா? அதனால தான் எடப்பாடி ஆட்சி 4.5 வருஷம் நின்றுச்சு, நீடிச்சு, நின்றுது, போச்சு, வெற்றி பெற்றது. அவர் முதலமைச்சராகவும் இருந்தார். அவர் எந்த தேர்தல்லையும் ஜெயிச்சு அவர் முதலமைச்சராக வரல. அவர் வந்து இந்த வாய்ப்பை கிடைச்சதை பயன்படுத்தி வர்றார். அதுக்கப்புறம் அதிமுக டிவைட் ஆகுது. டிவைட் ஆகி மோசமாக போகுது. போய் இன்னைக்கு 20% வாக்குகளில் வந்து நிற்குது. இப்போது சசிகலா, ஓபிஎஸ், முக்குலத்தோர் வாக்குகள் இணைஞ்சாதான் அது வந்து ஒரு 25-30% வாக்குகளுக்கு அது வரும். அப்படி வந்தாதான் கொஞ்சம் தேர்தலில் ஜெயிக்கிற பாசிபிலிட்டி வந்து வரும். அதுக்காக தான் இவங்க சண்டை போட்டு.
ம்
அந்த அதிருப்தியுடைய தொடர்ச்சி தான் இது.
ம்
எடப்பாடி எடப்பாடியா இல்லை, வேற மாதிரி இருக்காரு அப்படின்றது தான் செங்கோட்டையனுடைய கிளைம்.
ம் ம். இல்ல, இதுல நிறைய விஷயங்களை நம்ம பொருத்தி பார்க்கணும். ஒண்ணு, எடப்பாடி அவர்களுடைய செயல்பாடுகள்ல அதிருப்தியா அவரை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்றதா, இல்ல எடப்பாடி பழனிசாமியின் தலைமை மீதிய அதிருப்தியா எடப்பாடி பழனிசாமி மாத்தணும் அல்லது ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற இந்த புள்ளிகள்லாம் இவர் சொல்றாரு.
அதாவது எடப்பாடியை எதிர்த்து இனிமேல் பட்டு யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது.
அது புரிஞ்சுக்கிட்டாரு.
அது எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க.
ம்
சசிகலா கூட ஏற்றுக்குச்சு, எடப்பாடியை மீறிலாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றத வந்து சசிகலா உட்பட ஏற்றுக்கிட்டாங்க.
ம் ம்
அதில் வந்து யாருக்கும் எங்கேயுமே மாற்று கருத்து கிடையாது.
ம்
ஆனால் எடப்பாடி தன்னுடைய கேரக்டரை மாற்றிக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய டிமாண்ட். எடப்பாடி தன்னுடைய கேரக்டரை மாற்றிக்கிறதுக்கு அவர் தயாராகவே இல்லை. அவர் பல்வேறு மெத்தடை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார். அதுதான் எடப்பாடி.
ம்
எடப்பாடியுடைய ஒர்க் அவுட்டு அப்படிதான் இருக்கு.
ம்
ஸோ எடப்பாடி இல்லாத அதிமுக என்பது கற்பனை. இதுக்கு மேலே வந்து எடப்பாடி தன்னோட கேரக்டர்ஸை மாற்றிக்கணுன்றது எதிர்பார்ப்பு.
ம்.
அந்த எதிர்பார்ப்பில் தான் செங்கோட்டையன் மாதிரி ஆட்கள்லாம் பேசும்.
சசிகலா அவர்கள் செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சிலர் பதிவிட்டு
ஆமாம், சசிகலா செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருக்காங்க. எல்லாருமே அங்கே வந்து அதிமுகன்றது வந்து டபுள் ட்ரிபிள், எல்லாருமே எல்லாரோடையும் கான்டாக்டில் இருப்பாங்க.
செங்கோட்டையன் அவர்கள் சசிகலாவோட கான்டாக்ட்ல தான் இருக்காங்க.
கான்டாக்டில் இருக்கார். உதயகுமார் கான்டாக்டில் இருக்கார், CV Shanmugam கான்டாக்டில் இருக்கார், எடப்பாடியே சசிகலாவோட பேசுகிறாரு.
ஓ, என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்,
எப்படி சார் பேசுவாங்க?
பேசுவாங்க. அதாவது எடப்பாடி நேரடியாக பேச மாட்டாங்க சார். எடப்பாடிக்கு வேண்டப்பட்டவங்க கிட்ட அவங்க பேசுவாங்க.
என்னன்னு பேசுவாங்க சசிகலாவை?
எப்படியாவது கட்சியில் சேருங்க, சசிகலாவை கட்சியில் சேருங்க. இப்போது சசிகலாவுடைய சகோதரர் இருக்கார் இல்லையா, திவாகர், அவர் இந்த மாதிரி லாபி பண்ணுறதுல அவர் ரொம்ப கில்லேடியான ஒரு மனுஷன்.
ம் ம்
அவர் தான் உண்மையான அதிமுகன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் வந்து டிடிவி தினகரனை எதிர்த்து அதிமுகவினர் பெருசாக வரும்பொழுது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள தூண்டி விட்டவர் அந்த மகாதேவன் சாவுல பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டவர் வந்து இவர் தான், திவாகரன் தான்.
ம்.
திவாகரனுடைய ஒர்க்கு ஆன்டி தினகரன் ஒர்க்கு அதிகம்.
ம்.
தினகரனை வந்து இன்னைக்கு சசிகலாவே சைட்லைன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றது காரணமே திவாகரன் தான். திவாகரனுக்கும் இனி இங்கே இருக்கக்கூடிய எல்லா மினிஸ்டரோடையும் கான்டாக்ட் இருக்குது. தங்கமணி, வேலுமணி, வீரமணி எல்லாரோடையும் கான்டாக்ட் இருக்குது. அது இன்னைக்கும் தொடருது. இப்போ அவங்கக்கிட்டலாம் பேசலாம்ல, எடப்பாடி இறங்கி வரணும் அப்படின்றது வந்து வேலுமணி கிட்ட பேசலாம்ல. உதாரணத்துக்கு சேலம் இளங்கோவனும் தளவாய் சுந்தரமும் அவருக்கு அட்வைசர் மாதிரி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசலாம்ல, சசிகலாவை கட்சியில் சேர்த்துக்கோங்கன்னு.
ம். ம்.
எடப்பாடி மகன் மித்துன்னு இருக்காரு, அவரு தான் இப்போ அரசியல் பிளேயராக சுற்றிட்டு இருக்காரு எடப்பாடிக்காக.
ம். ம்.
அவர்கிட்ட பேசலாம்ல. இது மாதிரி எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அது எப்படி உருவெடுக்குன்றது யாருக்கும் தெரியாது.
ம்.
அதனால எல்லாரும் எல்லாரு கூடயும் கான்டாக்டில் இருப்பாங்க.
ம்.
அதுதான் அந்த கட்சி, அந்த கட்சியுடைய இது.
ம்.
ஒரு 4 கரவேஷ்டி போட்டு 4 விதமாக சுற்றுற ஆள் மாதிரி தான் அதிமுக.
சமீபத்துல அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் சந்தித்ததாகவும் அவர் எச்சரித்ததாகவும் எல்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மைங்களா?
அது கன்ஃபார்ம் பண்ண முடியல எனக்கும் வந்து அந்த ரிப்போர்ட்ஸு.
ம். ம்.
எடப்பாடி மகன் மட்டும் இல்லை, கூடவே அண்ணாமலையும் போய் சந்திச்சாருன்னு சொன்னான்.
ஓ,
அண்ணாமலை வந்து நான் என்னால் தானே எடப்பாடி கூட்டணி போயிடுச்சு, நான் வந்து கூட்டணி கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி எடப்பாடி மகன் மிதுனோட சேர்ந்து அமித்ஷாவை சந்தித்ததும், அமித்ஷா வெளியே போடான்னு சொன்னதும் அப்படின்னு சொன்னதுமாக ரிப்போர்ட் வந்தது.
அப்படியா
ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வந்து உறுதிப்படுத்த முடியல, எந்த சோர்ஸ்லையும் அதை உறுதிப்படுத்த முடியல.
ம். ம். ம்.
அது ஒரு கதை, கற்பனை கதைன்ற மாதிரி தான் போச்சு.
ம். இந்த ஒருங்கிணைப்புக்கான ப்ராசஸ் எதுவும் உள்ள நடந்துகிட்டு இருக்கா அதிமுகவுல? எதுவும் அதுல முன்னேற்றமோ இல்ல அந்த அந்த ஒரு பேச்சாவது இருந்துகிட்டு இருக்கா?
அந்த பேச்சு இருந்துகிட்டு இருக்குங்க. அந்த பேச்சு வெற்றி பெறலைன்னா, அதிமுக ஒன்று சேரலைன்னா அதிமுக வேஸ்ட்டு. இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு பேச்சு போச்சுன்னா 20% தான் உங்கள் வாக்கு. விஜய் தனியாக நின்னாலே 20% வந்துடுவார்.
ம்.
117 சீட்டு வந்து விஜய், 117 சீட்டு வந்து அதிமுக. நீங்கள் 15 மந்திரி, நீங்கள் 15 மந்திரி, நீங்கள் 2.5 வருஷம் சீஃப் மினிஸ்டர், நாங்கள் 2.5 வருஷம் சீஃப் மினிஸ்டர், இப்படின்ற மாதிரி எல்லாமே வியூகங்கள் வந்து விஜய் தரப்புலேருந்து பேசப்படுது, வெளியில் சொல்லப்படுது.
ம்.
ரைட்டுங்களா? திடீர்னு ஒரு கார்டு வருது புதிய தலைமுறையிலேருந்து, விஜய் வந்து யாருடனும் எந்த கட்சியுடனும் பேசவில்லை, எந்த கட்சியுடனும் பேசவில்லைன்னு ஒரு கார்டு வருது. அந்த கார்டு எதுக்கு வருதுன்னே தெரியல. திடீர்னு வந்துட்டு அதை எடுத்துடுறாங்க, ஏன் வருதுன்னு தெரியல. ஸோ அதிமுக அதிமுகவாக வரணுன்னாலே அதிமுக வந்து ஒருங்கிணைக்கப்படணும். அதிமுகவுடைய ஸ்ட்ரென்த் வந்து முக்குலத்தோர் வாக்குகள், ரைட்டா? தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்குகள் அதிமுகவுடைய ஸ்ட்ரென்த்து. அந்த வாக்குகள் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் பார்த்திங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் தான் முக்குலத்தோர் பிரமுகர்கள். இவங்க எல்லாருமே வரணும். வெறும் ராஜன் செல்லப்பாவும் ஆர்பி உதயகுமாரும் செல்லூர் ராஜுவும் மட்டும் கிடையாது, அதை தாண்டி இருக்காங்க முக்குலத்தோர் இன பிரமுகர்கள்னு சொல்லக்கூடியவங்க. இப்போது ஓட்டு வாங்கின ஓபிஎஸ் யார் ஓட்டு வாங்கினாரு? ராமநாதபுரத்தில் முக்குலத்தோர் வாக்குகள் தானே வாங்கினாரு.
ம்.
மதுரையில் அதிமுக பின்தங்கிச்சு இல்லை, பாஜக நிறைய, பாஜக கூட்டணி நிறைய ஓட்டு வாங்கிச்சு இல்லை, அது யார் ஓட்டு?
ம். ம்.
தேனியில் யார் ஓட்டு? டிடிவி தினகரன் வாங்கின ஓட்டுகள் வந்து யாரோட ஓட்டுகள்?
ம். ம். ம்.
எல்லாமே அதிமுக ஓட்டுகள் தான். அப்போது அதிமுக ஓட்டுகள் என்கேஷாக ஃபுல்லாக வரணும் அப்படின்னாலே இந்த ஒற்றுமை என்பது மிக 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 அவசியம்.
ம்.
அதிமுகவுடைய சர்வைவலுக்கே இந்த ஒற்றுமை என்பது மிக மிக அவசியம். அதுதான் அதை நோக்கி தான் போகுது, எல்லாரும் அதை நோக்கி தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ அதில் ஒரு சலசலப்பு தான் இப்போ செங்கோட்டையனுடைய பேச்சு.
இல்ல, இப்ப அதிமுகவுல சில விஷயங்கள் பிடிக்கல, அல்லது ஒற்றுமை வேணும், அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில சில அதிருப்திகள் இருக்கு. இவங்கெல்லாம் யாரும் நேரடியா எதிர்த்து நிக்க முடியாதா? யாரும் நிக்க விரும்பலையா? அல்லது ஏன் செய்ய மாட்றாங்க?
அது ஏற்கனவே நிறைய அனுபவங்கள் இருக்குங்க. அந்த மாதிரிலாம் நின்று காணாமல் போயிருக்காங்க. இதே முத்துசாமி காணாமல் போயிருக்காரு, கண்ணப்பன் காணாமல் போயிட்டாரு, ரைட்டுங்களா? அரங்கநாயகம் ஒருத்தர் அவர் நின்னார், அவரும் காணாமல் போயிட்டார். எதிர்த்து நாவலர் நின்னப்போ நாவலர் என் உதிர்ந்த ரோமம் அப்படின்னு சொல்லிச்சு ஜெயலலிதா. அந்த மாதிரிலாம் நின்று நிறைய பேர் காணாமல் போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் என்பது மறுபடியும் உருவாகி நின்று அது ஒரு காணாமல் போகிறதுன்றது பெரிய விஷயம். இன்னைக்கு ஓபிஎஸ்ஆலேயே ஒன்றும் பண்ண முடியலையே.
இல்ல, அப்படி யாரும் கிளம்ப வாய்ப்பு இருக்கா எம்எல்ஏக்களோட?
இப்போதைக்கு கிளம்ப வாய்ப்பு இல்லை. அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, உள்ளுக்குள்ளேருந்தே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, எதிர்ப்பை வெளியே சொல்ல மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேருந்தே பண்ணுவாங்க. அதான்
பாஜக என்ன பிளான்ல இருக்கு சார் அதிமுக வச்சு?
பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வரணுன்றது ரொம்ப மோசமாக விரும்புது.
வரலன்னா
வரலன்னா விட மாட்டாங்க.
என்ன பண்ணுவாங்க?
என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. நிதிஷ்குமாரை பண்ணாங்க, அஜித் பவாரை பண்ணாங்க, எல்லாரையும் பண்ணாங்க இல்லையா? அது மாதிரி நிறைய ரைடு. இப்போ மத்திய அரசுப்பா மிக பெருசு ஆர்கனைசேஷன் மத்திய அரசு. இப்போது கொடநாடு கொலை வழக்கு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ட்ராய் என்ற அமைப்பு வந்து டெலிஃபோன் ரெக்கார்டெல்லாம் வச்சுருக்கு. 31 டெலிஃபோன் ரெக்கார்டை அது வச்சுருக்கு. அதில் முக்கியமானது எடப்பாடி பழனிசாமி கொலை நடந்த சமயத்தில் கொலை செய்த கனகராஜோட, கொள்ளையடித்த கனகராஜோட பேசினது. எடப்பாடியோடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர், அவன் பேரும் கனகராஜ், அவனும் பேசியிருக்கான். இந்த மாதிரி நிறைய ரெக்கார்டு இருக்குது. இந்த ரெக்கார்டெல்லாம் வந்து 5 நிமிஷம் ஆகும் சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சா வெளியில் விடுறது.
வெளியில் விட்டா எடப்பாடி வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருப்பாரா? இருக்க மாட்டார்.
ம்.
அதே மாதிரி ரெட்டை இலையை வந்து தேர்தல் கமிஷன் வந்து இன்னும் பரிசீலனையில தான் வச்சிருக்கு. இன்னும் அதை வந்து பெருசாக ரிலீஸ் பண்ணல. அது ரெட்டை இலையை முடக்கிற கண்டிஷன் வர்றதுனால தான் ஈரோடு தேர்தலை வந்து புறக்கணித்தாங்க. போன தடவை வந்து ஓபிஎஸ் வந்து போட்டி போட்டார், வாபஸ் வாங்கினார். இந்த முறை வந்து அப்படி இல்லை. இந்த முறை வந்து அப்படி இல்லை, அவர் போட்டியே போடல. ஸோ அதிமுகவும் போட்டி போடல. இதே நிலவரம் வந்து சட்டமன்ற தேர்தல் வரும்போது ரெட்டை இலை முடக்கப்படும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வருமா வராதா? ரெட்டை இலையை இவங்களால் வாங்கி பாஜக ஆதரவு இல்லாமல் இவங்களால் வாங்கிட முடியுமா? முடியாது. கோர்ட்டு வழக்குகள் இருக்குது. ப்ளஸ் வந்து தேர்தல் கமிஷன்ல இன்னும் அந்த விஷயங்கள்.
ரெட்டையிலேயே போனாலும் எடப்பாடி பழனிசாமி போக மாட்டாரு அப்படின்றாங்க.
ரெட்டை இலையே போனாலும் எடப்பாடி பழனிசாமி போக மாட்டாரு அப்படின்றது வந்து வேற கதை. ரெட்டையில போயிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி எங்க இருப்பார்? வாய்ப்பே இல்லைல்ல.
ம்.
அதிமுகவே இருக்காது, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி எங்க இருப்பார்?
ம்.
வாய்ப்பே இல்லைல்ல.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ம்.
மூணாவது வந்து அவங்க இப்போ சம்பந்தி மேலே case raid, income tax raid, அடுத்து அது அமலாக்கத்துறை வழக்காக மாற வாய்ப்பு இருக்குது.
ம்.
சேலம் இளங்கோவன் வீட்டில் ரெய்டு நடத்திருக்காங்க, அதுலேயும் எடப்பாடி பணம் தான். அவங்க சம்பந்தி வீட்லேயும் எடப்பாடி பணம் தான். இதெல்லாம் என்ன பண்ணுவார்? எப்படி டீல் பண்ணுவார் எடப்பாடி? எங்கேருந்து டீல் பண்ணுவார்?
ம்.
இப்போது திடீர்னு டெல்லியில் வந்து பாஜக ஜெயிச்சிருச்சு,
ம்.
அது பாஜகவோட வெற்றி அப்படின்னு பாஜகவை புகழ்கிறாரு. இந்தியா கூட்டணி உடைந்தது, தோல்வி அடைந்ததுன்னு இந்தியா கூட்டணியை இகழ்கிறாரு. ஏன் இகழ்கிறாரு? ஏன் வந்து பாஜகவை புகழ்கிறாரு? தேவையே இல்லைல்ல புகழ்வதற்கு.
ம். ம்.
அப்போது பாஜக கூட்டணிக்கு அவர் சம்மதம் தெரிவிச்சிட்டார் அப்படின்றதுதான் விஷயம்.
ம். நிறைய விஷயங்களை போயிருந்தீங்க, நன்றி.
வாய்ப்பளித்தது.